வணக்கம். கவின் ஐம்பொன் ஜுவல்லரியிலேருந்து. நம்ம கடை அட்ரஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா மதுரை சிம்மக்கல் பஸ் ஸ்டாண்டுக்கு அப்படியே ஆப்போசிட்டில் தான் இருக்குது நம்ம கடை. நம்ம கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஐம்பொன் மற்றும் சில்வர் ரெண்டுமே இருக்குது. நம்ம கடையில் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒரு கஸ்டமர்ஸ் வந்து எனக்கு கால் பண்ணி, எனக்கு இந்த மாதிரி நான் வந்து என்னுடைய ஃபங்க்ஷன், நான் ஃபங்க்ஷன் அட்டன் பண்ண போகிறேன். ஸோ எனக்கு வந்து நான் கிஃப்ட்டு பண்ணணும், எனக்கு சில்வரில் ஏதாச்சும் ஒரு கிஃப்ட்டு ப்ராடக்ட் எதுவும் இருக்கா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அப்போ வந்து நான் கேட்டிருந்தோம், என்ன மாதிரி கிஃப்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னு கேட்டிருந்தோம். ஏன்னா எப்பயுமே மோதிரம், எப்பயுமே நம்ம செயின் அந்த மாதிரி நார்மலாகவே கொடுத்து எனக்கு பழகிடுச்சு, எனக்கு டிஃப்ரென்ஸாக ஏதாச்சும் பண்ணி கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அந்த கஸ்டமருக்கு ஏற்ற மாதிரியே நாங்கள் கேட்டிருந்தோம். கஸ்டமர் வந்து எதை விரும்புவாங்க, எனக்கு இந்த மாதிரி அவங்க சாமி ரொம்ப விருப்பப்பட்டு கும்பிடுவாங்க, ஸோ எனக்கு ஒரு ஐயனார் சிலை பண்ணி தருவீங்களா அப்படின்னு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்கு ஏற்ற மாதிரி நம்ம ப்யூர் வெள்ளியில் வந்து ஐயனார் சிலை வந்து நம்ம பண்ணியிருந்தோம். ஸோ ஃபினிஷிங் வந்து அக்யூரேட்டாக இருந்துச்சு. அந்த ஃபேஸோடைய தத்ரூபம் அப்படியே இருக்கும். ஸோ கஸ்டமர் எனக்கு பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குது, எனக்கு இந்த மாதிரி எனக்கும் ஒரு ப்ராடக்ட் பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அந்த சிலையோட வீடியோ வந்து நம்ம அடுத்து பார்க்கலாம். அது வந்து பார்த்துட்டிங்கன்னா முருகன் சிலை தான். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு சிலை வேணும்னா கீழே இருக்க நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you.